மாதிரி மீடியா சப்போர்ட் கிடைக்கிறது வந்து ரொம்ப ஈஸி. பட் இந்த மாதிரி ஒரு முயற்சிக்கு, இந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயத்துக்கு இவ்வளோ பேர் வந்து இந்த படத்தை பார்த்து ஊக்குவிச்சு அதுக்கப்புறம் அடுத்து எங்களோட இப்படி அசோசியேட் பண்ணியிருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயமா நான் நினைக்கிறேன். அண்ட் ஆஹா தமிழ் வந்து ஃப்ரம் டே ஒன் புது முயற்சிகளுக்கும் வித்தியாசமான கதைகளுக்கும் நிறைய வாய்ப்பு கொடுத்துருக்கு. ஃபார் இன்ஸ்டன்ஸ் பேட்டக்காளி ஒரு ஜல்லிக்கட்டு பேக்ட்ராப்பாக வச்ச ஒரு ஒரு சீரீஸ், அது நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அது டைரக்ட் பண்ணதும் ஒரு டெபியூட்டன்ட் டைரக்டர் தான். ஸோ அதே மாதிரி ரத்த சாட்சி, அதுக்கப்புறம் உடன்பால், இந்த மாதிரி நிறைய வித்தியாசமான கதைகளை நாங்கள் கொடுத்துருக்கோம். அந்த வழியில வந்து Aha Find is a new initiative by Aha Tamil, mainly because I think நம்ம எல்லாருமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடிக்கிட்டு இருக்கோம் லைஃப்ல. எதையுமே பார்க்கறதுக்கு நம்மளுக்கு நேரங்கள் கிடையாது. எத்தனை பேர் வந்து ஒரு ட்ரெயின்ல நிறைய டிராவல் பண்ணியிருப்போம், பட் ட்ரெயின் தண்டவாளத்துக்கு நடுவுல பூக்கிற ஒரு சின்ன பூவை வந்து நம்ம எத்தனை பேர் பார்த்துருப்போம், அதை கண்டுபிடிச்சிருப்போம்ன்றது தெரியாது. பட் அந்த தண்டவாளங்களுக்கு நடுவுல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்கு. சின்ன சின்ன மஞ்சள் பூக்கள் இருக்கும், ஒரு சின்ன ஊதா பூ இருக்கும். அது வந்து யாரை பத்தியும் கவலைப்படாம அது வந்து பூக்கும், அது மலரும், அதனுடைய டைம்ல அது வந்து அதனுடைய விஷயத்த பண்ணும். அந்த மாதிரி பியூட்டிஃபுல்லா நம்ம தமிழ் ஃபிலிம் கம்யூனிட்டியில நிறைய நல்ல படங்கள் வந்துகிட்டே இருக்கு டெய்லி டெய்லி. பட் ஆஹாக்கு வந்து ரீச் அவுட் பண்றவங்க மற்ற பிளாட்ஃபார்ம்ஸ்க்கு போய் ரீச் அவுட் பண்றதுக்கான வழி வந்து நிறைய பேருக்கு தெரியாது. எப்படி ரீச் அவுட் பண்ணணும், மெயில் பண்ணணுமா, இல்ல வந்து கால் பண்ணணுமா, யார் கால் பண்ணணும், அப்புறம் வந்து S VOD, A VOD, T VOD, இப்படி ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்கு. இதுல நம்மளோட படம் எந்த மாடல்ல போகும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல என்ன ஆயிடுதுன்னா ரொம்ப நல்ல படங்கள் வந்து யாருக்குமே தெரியாம அப்படியே வந்து தங்கி போயிருது. ஸோ அப்படி இருக்கக்கூடாதுன்றதுக்காக ஆரம்பிச்ச ஒரு குட்டி இனிஷியேட்டிவ் தான் இது. அதுலயும் எஸ்பெஷலி வந்து ப்ரொடியூசர் பஜார் ஃபர்ஸ்ட் டைம் எங்களுக்கு இந்த படத்தை கொண்டு வந்து காட்டின உடனே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போனது காரணம் பயோஸ்கோப் ராஜ்குமார் எடுத்த இந்த படம் வந்து ஒரு ஒரு புது ஐடியா அப்படிங்கிறத தாண்டி ஒரு ஒரு ஃபேமிலியா பார்க்கும்பொழுது ஒரு படம் படம் எடுக்கப்பட்ட விதம், அதனுடைய ஸ்கிரீன் பிளே, இது எல்லாத்தையும் விட்டுட்டு பார்த்தாலுமே ஒரு ஒரு தாத்தா பாட்டி வந்து நிறைய குழந்தைங்களுக்கு, பேர குழந்தைங்களுக்கு கதைகள் சொல்லி நம்ம கேட்டிருப்போம். பட் இந்த விஷயத்துல வந்து அது கொஞ்சம் அப்படியே உல்டா. என்னன்னா இவர் சொன்ன ஒரு பேரன் சொன்ன கதையை வந்து அவங்க தாத்தாவும் பாட்டியும் அவங்க ஃபேமிலியும் அவ்வளோ சீரியஸா எடுத்துக்கிட்டு, சும்மா பையன் ஏதோ படம் எடுக்கணும்னு நினைக்கிறான், ஏதோ ஒரு ஒரு கிராமத்துல ஏதோ ஒரு இதுல ஒரு படம் எடுக்கணும்னு நினைக்கிறான், இவங்கிட்ட போய் போய் வேற வேலையை பாரு அப்படின்னு சொல்லாம அவன் கூட சேர்ந்து எல்லா ஹேர்டில்ஸ், எல்லா விதமான டர்புலன்சஸ்லயும் அவங்க தொடர்ந்து முயற்சி பண்ணி அப்படி ஒரு நல்ல படத்தை எடுத்திருக்காங்க. அது இந்த அளவுக்கு வந்திருக்கு. ஸோ அதுல ஆஹா ஃபைண்ட் ஃபர்ஸ்ட் படமா எடுக்கிறதுல நாங்க ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறோம். And apart from that producer Bazaar G K and Vijay அவங்க வந்து இந்த படத்தை கொண்டு கொடுக்கும் போதே என்ன சொன்னாங்கன்னா, இந்த படம் வந்து எவ்வளவு தூரம் ரீச் அவுட் ஆகணுமோ அவ்வளவு தூரத்துக்கு ரீச் அவுட் ஆகணும், அதுக்கு நம்ம என்னெல்லாம் செய்யணுமோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுவும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். இது எல்லாத்தோட ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னன்னா, பாக்கியராஜ் சார் அவர்கள் இங்க இருக்கிறது. ஏன்னா அவர் வந்து இப்ப வரைக்கும் நான் அவர்கிட்டயும் சொல்லிட்டு இருந்தேன், ஸ்கிரீன் பிளேக்கு பைபிள் அப்படின்னு இப்ப வரைக்கும் நம்ம எல்லாரும் யோசிக்கலன்னா அவரோட படங்களை எடுத்து பார்த்தா போதும். அவ்வளோ புதுமைகள் வந்து அதுல அவர் பண்ணியிருக்காரு. இன்ஃபேக்ட் அந்த கான்டெக்ட்ல ஒண்ணு சொல்லணும்னா, அவரோட ஃபர்ஸ்ட் படம் சுவரில்லாத சித்திரங்கள். அந்த படத்துல இருக்கிற மாதிரி இல்லாம சித்திரங்களுக்கு இனிமேல் நிறைய ஒரு சுவரா இருந்து Aha Find will give more and more movies to the global audience. And I am so glad that we are doing this today, and I wish you great this thing, because இது வந்து எங்களுடைய கேம்பெயின் அப்படின்னு சொல்றதை விட I think it's an extension which has come from your end. இப்போ சேரன் சார் ஆகட்டும், அதுக்கப்புறம் மிஷ்கின் ஆகட்டும், அப்புறம் வந்து எல்லாருமே இப்போ வந்து சத்யராஜ் சார் அவர்கள் அதுல நடிச்சு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி அவங்க ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ண ஒரு ஒரு விஷயத்தினுடைய ஒரு எக்ஸ்டென்ஷனா we are doing this. And இது வந்து என்னுடைய எங்களுடைய பொறுப்போ இல்லை ஒரு ஆஹாவுடைய பொறுப்புன்றதை விட உங்க எல்லாருடைய பொறுப்பும் கூட தான். ஏன்னா ஒரு நல்ல படத்தை நீங்க எங்கேயாவது பாத்தீங்கன்னாலோ இல்ல யாராவது ஒரு ஃப்ரெண்ட், உங்க இதுல எத்தனை பேர் வந்து இதுல நிறைய பேர் நிச்சயமா ஃபிலிம் மேக்கர்ஸா இருப்பீங்க, ரைட்டர்ஸா ரைட்டர்ஸா இருப்பீங்க. சோ இப்படி எல்லாருக்குமான ஒரு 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 விதையா தான் இதை ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ நீங்க இன்கேஸ் ஏதாவது பார்த்தாலுமே, நீங்க ஒரு ஒரு ஃப்ரெண்டை மீட் பண்றீங்க, அவர்கிட்ட ஒரு நல்ல படம் இருக்கு அப்படின்னு நினைச்சாலும் அதையுமே you can bring it to us and we will definitely put it on our platform. Thank you so much for being here, and uh, I wish the entire team a great success. Thank you.
Next up, um, I'd like to invite the co-producer of the film, Mister
Crowd funding அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கிரியேட் பண்ணி நிறைய படங்களை எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் நான் யூஎஸில் இருக்கேன். சியாட்டல் தமிழ் சங்கத்துடைய எக்ஸ் பிரசிடென்ட் ராஜ்குமார் எனக்கு தெரியும், அவர் வந்திருந்தார், நிறைய எல்லாம் ஒரு பழக்கம் இருந்தது. சரி, அவருடைய முயற்சிக்கு நாம் வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு உதவியாக இருக்க முடியுமே அப்படிங்கிறதுனால ஒரு க்ரௌட் ஃபண்டிங் மாதிரி நாங்கள் ஆரம்பித்து இந்த படத்தை ஆரம்பித்தோம். இந்த படத்தில் ஒரு வசனம் சொல்லியிருப்பார், படம் கூட கஷ்டப்பட்டு எடுத்துடலாம், ஆனால் அதை ரிலீஸ் பண்ணுறதுங்கிறது பெரிய பெரிய கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வசனம் இந்த படத்தில் வச்சிருப்பார். ஸோ அது வந்து உண்மைதான். இதில் சின்ன படங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து ஆதரவு கொடுக்கணும். அதே மாதிரி வந்து இந்த தியேட்டர்ஸ் கிடைக்கிறது, இல்லை அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கான முயற்சிகள், இது எல்லாம் வந்து கிடைச்சது அப்படின்னாக்கா இது போன்ற படங்கள் நிறைய வரும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு படம் ஆல்ரெடி ரெடியாக இருக்குது, எங்கள் ரெடியாக இருக்குது யூஎஸில். அதை வந்து எப்படி ரிலீஸ் பண்ணுறது இல்லை என்ன பண்ணுறதுன்னு தெரியல அவங்களுக்கு. அதுக்கு வந்து ஒரு முயற்சியாக தான் நாங்கள் இந்த பயோஸ்கோப்பை வந்து நம்ம சின்னதாக வச்சுருக்கோம். இது வந்து அவருடைய இவர் ராஜ்குமார் பண்ண ஒரே ஒரு ஒரு சின்ன இடர்பாடு என்னன்னாக்கா, ப்ரொடியூசர் இல்லாமல் இவரே பண்ணது தான். இவர் அவர் ப்ரொடியூசர் வச்சு பண்ணியிருந்தாலும் இன்னொரு இருபத்தஞ்சி படம் பண்ணியிருந்திருக்கலாம். அவர் அவ்வளோ நாலேஜ், அவ்வளோ கதை எல்லாமே இருக்குது. ஆனால் வந்து இவரே வந்து ஒரு படத்தை எடுத்து கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணி இந்த படத்தில் வர கதை அவருடைய கதை தான் அது. அதனால் வந்த முயற்சிகளில் இன்றைக்கி தான் வந்து மே மூணாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறதுனால ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பத்திரிகையாளர்கள், நண்பர்கள், யூடியூப் சேனல்ஸோடைய உரிமையாளர்கள் இது எல்லாமே இருக்கிறீங்க. இதை எல்லாமே கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்து ஒரு நல்ல ஆதரவு கொடுத்து அவரை ஊக்குவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. படம் நல்ல வாய்ப்பும் நல்ல ஒரு நல்ல ஒரு சக்ஸஸாக வர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
வணக்கங்களும் நன்றிகளும். இந்த ஆஹா பிளாட்ஃபார்ம் வந்து இந்த அழகான ஒரு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறது பெரிய மகிழ்ச்சி. அதே மாதிரி ப்ரொடியூசர் பஜாரும் அதை சேர்ந்து பண்ணுறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இந்த படத்தை பற்றி நிறைய சொல்லணும். இது ஒரு கொஞ்ச நாளாக நாங்கள் பண்ணிட்டு இருந்த ஒரு விஷயம், கொஞ்ச நாள் ஆயிடுச்சு முடிச்சு. அதில் நிறைய மாற்றங்கள், நிறைய ஒரு விஷயங்கள். இந்த உண்மையாகவே இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணுறது வந்து ரொம்ப டஃப்பாக இருந்தது எனக்கு. எந்த ஜேனரில் போகிறதுன்ட்டு ரொம்ப ரொம்ப யோசனையாக இருந்தது. ஒரு லவ் இல்லை இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா ஈஸியாக பண்ணிடலாம். பட்டு இந்த இதுக்கு பண்ணுறதுக்கு எந்த இதுவுமே இப்படி பண்ணால் அது மிகையாக இருக்குது, இல்லை குறைவாக இருக்குது, இந்த மாதிரி அந்த விதத்தில் ரொம்ப டஃப்பாக இருந்து இப்போ நீங்கள் பார்த்தது தான் கடைசியாக வந்த அவுட்புட். ஸோ ராஜ்குமார் சாரை பற்றி நிறையா சொல்லணும். அதாவது அதாவது ஒரு புது விஷயத்துக்கு வந்து நிறைய நானும் நிறைய விஷயங்கள் யோசிச்சுட்டு இருப்பேன், எப்படி பண்ணணும் என்ன பண்ணணும்ட்டுன்னு. அவர் சொல்ற ஒவ்வொரு விஷயமுமே என்னை வந்து இது முடிக்கும் பார்க்காத விஷயமா தான் நான் அவரோட விஷயங்கள் எல்லாம் பார்த்தேன். ஸோ இந்த படங்கள், இந்த பாட்டு படம் வந்த உடனே முதல்ல பார்க்கும்போது இந்த நிறைய இடத்துல என்னை அறியாமையே கண்ணீர் தண்ணி வந்துருச்சு. அந்த மாதிரி அந்த ரெண்டு மூணு இடத்துல நீங்க பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி காமெடியும் சரி, நிறைய சீன் எடுத்துட்டாரு இப்போ இந்த ட்ரிம் பண்ணதுல இன்னும் ரொம்ப அழகா வந்திருந்தது. ஸோ உங்களுடைய சப்போர்ட் எல்லாம் இது கொடுத்து ஒரு கரெக்டாக வரணும்னு நம்புறேன். Thank you very much.
திரைப்பட வர்த்தக எப்படி வந்து ஒரு மூவியை வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம், ஒரு online market place for movie rights sales and acquiring அப்படின்றதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் இது. ஒரு டூ இயர்ஸாக நாங்கள் இதை பில்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அண்டு அது பற்றின ஒரு டிஸ்கஷன் தனியாக, அது என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்றதெல்லாம் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ ராஜ்குமார் வந்து எனக்கு இயக்குனர் குழந்தை வேலப்பன் மூலமாக எங்ககிட்ட வந்தார். வந்துட்டு இந்த படத்தை வந்து என்கிட்ட காமிச்சாரு. இந்த நண்பன் குழந்தையும் வந்து இந்த படம் நீ கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னாரு. இந்த படம் பார்த்தோம். பார்த்த உடனே டிஸ்டர்ப் பண்ணுச்சு இந்த படம். ஏன்னா வந்து என்னோட பேக்ரவுண்டும் வந்து நானும் ஒரு படம் பண்ணியிருக்கேன் அண்ட் படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன், ஃபெயிலியர்ஸ் பார்த்தாச்சு, சக்ஸஸும் பார்த்துருக்கேன். அப்படின்னும் போது அது ஒரு பெயின் பாயிண்ட் என்னன்னு எனக்கு நல்லா உணர முடிஞ்சது. அது என்னோட ரிலேட் ஆகிட்டேன் நான் பயங்கரமாக அந்த படத்தோட. அண்டு சில காரணங்களால அப்போ என்னால் அதை தொடர முடியல, ரிலீஸ் பண்ண முடியலன்னு சொல்லிட்டோம். அண்ட் நாங்களும் மற்ற வேலைகளுக்குள்ள தான் போயிட்டோம். அப்புறம் சுற்றி சுற்றி அந்த ஜேர்னி வந்து எங்ககிட்டயே மறுபடியும் வந்துச்சு. சரி ஓகே, நம்ம இந்த ஜேர்னியை வந்து எப்படின்னா ஒரு இடத்துல இதுக்கான ஒரு விஷயம் நடந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தோம். இன்ஃபேக்ட் நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன், இல்லை ராஜ்குமார் நீங்கள் வெளியே மாற வேறு ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்பயும் என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டும் அவருக்கு பண்ணிட்டு தான் இருந்தேன் பேக் பேக் எண்டில். பட் ஒரு பாயிண்ட்ல வந்து என்ன நடந்துச்சுன்னா, சரி ஓகே இந்த படம் வந்து வந்துருச்சு, நம்ம எதனா ஒரு கனெக்ட்ல இந்த படத்தை வந்து கண்டிப்பாக வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நிஜமா ஒரு மேஜிக்கல் மொமெண்ட்னு சொல்லுவேன் இந்த வருஷம் எங்களுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரு. ஸோ கவிதா அவங்கள நான் மீட் பண்ணேன். ஸோ அவங்கள மீட் பண்ண உடனே இதில் என்னன்னா, யாருமே இப்படி ஒரு ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. ஆனால் சத்தியமாக நான் அந்த ரிஸ்க் எடுத்தேன் அவங்கக்கிட்ட, நீங்கள் ஒரு படம் பார்க்கணும், இந்த படத்தை நீங்கள் வாங்கணும்னு அவசியம் கிடையாது, இந்த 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 நீங்கள் இந்த படத்தை வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும்னு நான் எதிர்பார்க்கல, நீங்கள் இந்த படத்தை பார்த்து நேர்மையாக நீங்கள் திட்டினா கூட நான் வாங்கிக்கிறேன், ஆனால் ஒரு ரெண்டு மணி நேரம் எனக்காக நீங்கள் ஒதுக்குங்க அப்படின்னு. சரி பார்க்கலாம் அப்படின்னாங்க ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் ஒரு ஒரு வாரம் ஆச்சு, திரும்ப ஃபாலோ பண்ணேன். சரி அதுக்கப்புறம் சரி சரி நான் வரேன் அப்படின்னாங்க. ஓகேங்க அப்படின்னு சொன்னோம், பேசி முடித்தோம். அதுக்கப்புறம் என்ன படம் அப்படின்னாங்க. இல்லை அது மட்டும் கேட்காதீங்க அப்படின்னு. அப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, சரி இல்லைங்க நீங்க பேசாம விமியோ லிங்க் அனுப்பிடுங்களா பாத்துடலாங்க. அது அவங்க ராஜ்குமார் இருக்காரு பார்த்தீங்கன்னா, நீங்க சொத்தை எழுதி கொடுக்க சொன்னா கூட எழுதி கொடுத்துருவாரு. அந்த விமியோ லிங்கை கேட்டு அவர்கிட்ட வாங்குறதுக்குள்ள நாங்க செத்துருவோம். அது தரமாட்டார் சார், படம் சார் தியேட்டர்ல வந்து பார்க்கணும் சார், அப்பதான் சார் அந்த ஃபீல் பயங்கரமா இருக்கும், ப்ளீஸ் சார் ப்ளீஸ் சார் அப்படின்னு. அப்புறம் இல்லைங்க நீங்க தியேட்டர்ல வந்து பார்த்தா தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி, அதுக்கப்புறம் நாளைக்கு ஷோனா இன்னைக்கு சாயந்தரம் கேட்கறாங்க, என்ன படம்னாச்சும் சொல்லுங்க, நான் டீமுக்கு சொல்லணும், என்ன ஏன் இப்படி படுத்துறீங்க அப்படின்னாங்க. இல்ல ப்ளீஸ் நம்பி வாங்க, கண்டிப்பா இந்த படம் வந்து உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணும், ஒரு டூ ஹவர்ஸ் அப்படின்னு. படம் பேர் கூட சொல்ல மாட்டீங்களா அப்படின்னாங்க. இல்லைங்க அப்படின்னு. அப்புறம் விஜய் வேற என் கோஃபவுண்ட் பார்ட்னர் வேற திட்டுறாரு, உனக்கு வேற வேலையே இல்லையா, ஏன் இந்த மாதிரி ரிஸ்க் எடுக்கிற, ஏன்னா இங்க இருக்கிற பையர்ஸ்ல சென்சிபிளான பையர்ஸ் அவங்க தான், நம்ம அடுத்தடுத்து அவங்க கூட நிறைய பிசினஸ்லாம் பண்ணணும், வந்து அவங்களுக்கு பிடிக்காம போயிடுச்சுன்னா நமக்கு ரிலேஷன்ஷிப்பே கட் ஆயிடும், நீ ஏன் அந்த மாதிரி பண்ற அப்படின்னு இவரு ஹைதராபாத்ல இருந்து என்ன திட்டிட்டு இருந்தாரு. இல்ல நம்ம கண்டிப்பா இந்த ஒரு இந்த ஒரு சேலஞ்ச் இந்த ஒரு ரிஸ்க் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டோம். அவங்களும் வேற வழி இல்லாம வந்துட்டாங்க. வந்தாங்க, வந்து உட்காந்தாங்க. ஷோ படம் போட்டோம், படம் ஆரம்பிச்சது. ஃபர்ஸ்ட் பத்து நிமிஷம் எனக்கு வேர்த்து ஊத்துது, இந்த பக்கமும் அந்த பக்கமும், ஏதோ இது ஏன் படம் அப்படின்ற அந்த உணர்வுக்குள்ள என்ன தள்ளி விட்டாரு இந்த ராஜ்குமார். சரிங்களா, இந்த பிரசவ வழியில இருக்க மாதிரி இந்த ப்ரிவியூ ஷோ போட்டுட்டு வெளியே உட்காந்துருக்க ஒரு ஒரு ப்ரொடியூசருக்கு இருக்கிற பெயின் தான் இன்னைக்கு எனக்கு இருந்துச்சு இவங்க பக்கத்துல உட்காந்துக்கிட்டு. அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் எவ்ரி திங் ஆஸ் நார்மல். அது வந்து சிரிச்சா போச்சு மாதிரி தான். உள்ள வந்து அவரு வடிவேல் பாலாஜிலாம் அப்படி நின்று சிரிச்சு சிரிப்பு காட்டுற மாதிரி அந்த படம் பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் அவங்க டீம் மொத்த பேரையும் பிளாஸ்ட் பண்ணி சிரிக்க வச்சிருச்சு. அதுலயும் ஒருத்தர் இருந்தாரு, எந்த படத்துக்கும் ரியாக்ஷனே கொடுக்காத மாதிரி ஒருத்தர் இருந்தார். எனக்கு அவரை பார்த்து ஒரு பயம் இருந்தது. அந்த மாதிரி ஒரு டீமை வச்சிருக்கிறீங்க நீங்க. ஸோ ஸோ அப்புறம் ஃபைனலா படம் பார்த்து வெளியே வந்த உடனே அவங்க சொன்ன ஒரே வார்த்தை இதுதான், இந்த படத்தோட ஐடியா பியூட்டிஃபுல்லா இருக்கு, கண்டிப்பா நம்ம இந்த ப்ராஜெக்டை வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கிரீன் லைட் கொடுத்தாங்க. அது வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு புஷ்ஷா நான் பார்த்தேன். அண்ட் எனக்கு அதுலயும் தாண்டி எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, அது ஜஸ்ட் இந்த படம் மட்டும் அப்படின்னு அவங்க நிறுத்தல. அவங்க என்ன சொன்னாங்க, ஃபைண்டுன்னு ஒரு கேட்டகரி கொண்டு வரலாம், அந்த கேட்டகரியில இந்த மாதிரி கான்டென்ட், இந்த மாதிரி புதுசா இருக்கிற கான்டென்ட்டை வந்து நம்ம கண்டினியூஸா பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்ற அவங்களோட தாட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. It was fantabulous visionary idea Kavitha, and great applause to you, and she deserves an applause. ஏன்னா வந்து இது வந்து ஒரு சாதாரணமான ஒரு மூவ் இல்லைன்னு எங்களால உணர முடிஞ்சது. ஏன்னா இங்க இருந்த டைரக்டர்ஸ் எல்லாரும் கொடுத்த ஃபீட்பேக், இந்த படம் பார்த்துட்டு இப்படி ஒரு படத்தை அக்வயர் பண்றாங்களா, இப்படி ஒரு படத்துக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கான்பிடன்ஸை வந்து இவங்க கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நன்றி. And thank you Ravi sir, under your leadership this is possible. I know <laughs> like it is not possible unless until you foresee things. So அந்த ஒரு விஷயத்த நீங்க பண்ணதுக்கு லைக் லைக் நான் மட்டும் இல்லை, என்டையர் கிரியேட்டர் கம்யூனிட்டியே வந்து they will definitely give you a big thanks for you for building up this type of platform for creators. Thanks for that. And இந்த ஜேர்னில வந்து எனக்கு இன்னொரு பெரிய பயம் என்னன்னா, ராஜ்குமார் கிட்ட நான் இன்னைக்கு ஸ்டேஜுக்கு வரதுக்கு முன்னாடி இப்போ இந்த இந்த சைடு இப்படி நடந்து வரும்போது எனக்கு தோணுச்சு, எல்லாரும் இந்த படத்தை பார்த்துட்டீங்க இல்லைங்களா, ராஜ்குமார் ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செஞ்சு பயோஸ்கோப் டூ எடுக்கிறேன்னு சொல்லிடாதீங்க, சரிங்களா? இந்த படத்தை எப்படி ரிலீஸ் பண்ணோம்னு ஒரு கண்டென்ட் மட்டும் பண்ணிடாதீங்க. அப்படி ஒரு கண்டென்ட் பண்ணீங்கன்னா அந்த கண்டென்ட்ல ரவி சாருக்கும் நீங்க ஒரு ரோல் கொடுக்குற மாதிரி ஆயிடும், கவிதாக்கு ஒரு ரோல் கொடுக்குற மாதிரி ஆயிடும், எனக்கு ஒரு ரோல் கொடுக்கணும், அவருக்கு ஒரு ரோல் கொடுக்கணும், ஸோ நம்ம நிக்கில் முருகன் சாருக்கும் நீங்க ஒரு ரோல் கொடுக்குற மாதிரி ஆயிடும். எல்லாரையும் நீங்க ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணி இந்த படத்தை நான் எப்படி வியாபாரத்துக்கு எடுத்துட்டு வந்தேன்னு ஒரு படத்தை மட்டும் தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க, போதும். தாஜ்நூர் சொன்ன மாதிரி, உங்க கோ ப்ரொடியூசர் சொன்ன மாதிரி அடுத்தடுத்து நீங்க வேற வேற களங்களுக்கு பயணிக்கணும்ன்றதுதான் வந்து என்னோட விருப்பமும் கூட. அந்த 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 ஒரு பாத்துக்கு நீங்க போகணுன்றதுதான் என்னோட விருப்பமும் கூட. ஏன்னா இது எப்படி ஆயிடுச்சுன்னா, எங்களோட மார்க்கெட் பிளேஸ் வந்து வெரி, எங்களோட ஐடியாலஜி வந்து வெரி சிம்பிள். எங்க மார்க்கெட் பிளேஸுக்கு ஒரு படம் வரும், அந்த படத்தோட ரைட்ஸை நாங்க அன்பண்டில் பண்ணுவோம், பையர் யாருன்னு ஐடென்டிஃபை பண்ணுவோம், சேல்ஸ் பண்ணுவோம், அதோட முடிஞ்சு போச்சு. ஆனா இவரோட படம் வந்த உடனே என்ன ஆச்சுன்னா, இது கிட்டத்தட்ட எங்க படம் மாதிரி கன்வெர்ட் ஆன உடனே எங்க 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 டீம்ல ஒரு நாலு பேர் இருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் வந்து என்னோட பார்ட்னர், அவரு ஹைதராபாத்ல எப்படின்னா they run chain of theatres அங்க ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட விஷன்லாம் பாத்தீங்கன்னா அல்லு அரவிந்த், மகேஷ் பாபு அந்த மாதிரி தாட்ல இருந்துட்டு இந்த படத்தை நான் அவர்கிட்ட அனுப்பி இந்த மாதிரி ஒண்ணு பண்ணலாமான்னு கேட்டா என்ன ரியாக்ஷன் வரும்னு யோசிச்சு பாருங்க என் நிலைமைய. ஃபர்ஸ்ட் நான் அவரை சமாளிக்கணும். அவரை சமாளிச்சதுக்கு அப்புறமா அடுத்து என்னோட மிகப்பெரிய பிரச்சனை வந்து என்னோட சிஎஃப்ஓ பிரபு, சரிங்களா? அவர் என்ன பண்ணுவாருன்னா, எல்லாம் கேட்பாரு, எல்லாம் கேட்டு எவ்வளவு காசு வரும் அப்படின்னு. இதுக்கு எனக்கு என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கு தெரியாது. நான் வேற இல்ல பிரபு இது ஒரு புது புது இனிஷியேட்டிவ் அப்படின்னு அப்படியே டென்ஷன் ஆகி திரும்புவார் இந்த பக்கமா. திரும்பி இந்த புது இனிஷியேட்டிவ் பண்றதெல்லாம் வச்சுக்காத, ஒழுங்கா இருக்கிற வேலையை செய்யறதுக்கே எங்க ஆள் இல்லை, நீ எதுக்கு இந்த வேலையை செய்யற அப்படின்னு அடுத்த டென்ஷன். அவரை நான் சமாளிக்கணும். அப்புறம் அப்படி இப்படின்னு பேசி இல்ல பிரபு அப்படின்னு சரி ஓகே ஏதோ பண்ணுங்க ஆனா வந்து பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு பக்கம் அவரை சமாளிக்கணும். அவரை சமாளிச்சதுக்கு அப்புறமா இந்த பக்கம் திருமணம்னு வச்சுக்கோங்களேன், எங்க ஆபரேஷன்ஸ்ல வெற்றின்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் அதுக்கு மேல சரிங்களா. எனக்கு வந்து என்னை அவரோட ஒரே வேலை என்னன்னா நான் வேலை செய்யாம பாத்துக்கிறது. அந்த வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவாருமா, நீ என்ன வேலை செஞ்சா மொதல் டெட் பாடி நீ தான், அந்த மாதிரி என்ன வேலை செய்யாம பாத்துக்கிறது அவரோட வேலை. இதை தாண்டி என் டீம்ல ஆன்போர்டிங்ல சுப்ரியான்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க என்ன லூசுன்னே நினைச்சிட்டாங்க. அதாவது எதனா ஒரு படம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது சினிமா சம்பந்தமா சினிமா சம்பந்தமா ஒரு கண்டென்ட் வருது, சினிமா மேக்கிங் பத்தி ஒரு படம் வருதுன்னா அவங்க குடுகுடுன்னு ஓடியாந்து சார் சினிமா மேக்கிங் பத்தி ஒரு படம் இருக்கு சார் நீங்க பாரு, இது எது நீ என்கிட்ட சொல்ற அப்படின்னு நான் கேட்டா, இல்ல சார் உங்களுக்கு அந்த மாதிரி படம்லாம் பிடிக்கும்ல அப்படின்னு. அது எப்படி அப்படின்னு, அதான் சார் பயோஸ்கோப் நீங்க ரொம்ப நாளா ட்ரை பண்றீங்களா அப்படின்னு அவங்க ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. இதை தாண்டி எங்க டீம்ல அருண் ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து என்னன்னா சேல்ஸ் செல்லிங் இதெல்லாம் அவர் தான் பாத்துக்கிறாரு. அவர்கிட்ட இருக்கிற பிரச்சனை என்னன்னா அவரும் லைசன்ஸ் பண்றது எல்லாமே பெரிய படம் சரிங்களா. சின்ன படம்னாலே அப்படியே அவங்க ரியாக்ஷனை பார்க்கவே எனக்கு பயமா இருக்கும். ஸோ அவங்ககிட்ட சொல்லி பா இது மாதிரி பா இது மாதிரி கண்டென்ட் பா அப்படின்னா இப்படிதான் இந்த மாதிரி ஒரு செட்டப் எல்லாருமே வந்து என்னன்னா it's all love and care. இது எப்படின்னா வந்து பத்திரமான ஒரு ரூட்டுக்கு எடுத்துட்டு போகணுன்றதான் அவங்களோட ஆசை. பட் இந்த பயோஸ்கோப்ன்ற படம் வந்து இவங்க எல்லாரையுமே கன்வின்ஸ் பண்ணுச்சுன்றது தான் வந்து மிகப்பெரிய சாதனையா நான் பாக்குறேன். ஏன்னா இவ்வளவு பேரை தாண்டி இந்த இடத்துக்கு வந்து நாங்க எல்லாரும் வந்து நின்று இருக்கோம், நிப்பாட்டிருக்கோம் இந்த படத்தை. அண்ட் இதுக்கப்புறமா இது உங்க கையில, நீங்க தான் வந்து இதை பிகரான ஆடியன்ஸ் லார்ஜரான ஆடியன்ஸுக்கு கொண்டு போகணும். இன்ஃபேக்ட் இந்த படம் ஆரம்பிக்கும் போது உண்மையா சொல்றாங்க, நாங்க வந்து ஒரு பத்து தேட்டர்ல ரிலீஸ் பண்ணலான்றதுதான் எங்களோட டார்கெட்டா இருந்துச்சு. ஆனா இந்த படத்தோட டீசரும் ட்ரெய்லரும் கொடுத்த நம்பிக்கை அண்ட் இது வரைக்கும் வந்து படம் பார்த்து கொடுத்த ஃபீட்பேக்ஸ்ல இருந்து இந்த படம் இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட எழுபத்தைந்து தேட்டர்கள் வரைக்கும் எங்களுக்கு வந்து சப்போர்ட் வந்திருக்கு. நீங்க இதை அடுத்த லெவலுக்கு கொண்டு போவீங்க. எப்படி வந்து லப்பர் பந்து வந்து சிம்பிளா வந்து சூப்பரான ஒரு இடத்துக்கு போய் லேண்ட் ஆச்சோ அதே மாதிரி இந்த படம் ஜனவரி மூணாம் தேதி தியேட்டர்ல எழுபத்தைந்து தியேட்டரை தாண்டி இன்னும் அடிஷ்னலா இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாருக்குமே இருக்குன்னு நான் நம்புறேன். இந்த ஜேர்னில நீங்களும் எங்க கூட வரணுன்றதுதான் என்னோட விருப்பமும் ஆசையும். அண்ட் இதெல்லாம் தாண்டி ஆஹ் கவிதா சொன்ன மாதிரி இந்த இடத்துல வந்து பாக்யராஜ் சார் வந்திருக்கிறது வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமா நான் பாக்குறேன். எனக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸிங்கா நான் பாக்குறேன். ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி குரங்கு பெடல்னு ஒரு படம் ப்ராஜெக்ட் வந்து ஃபர்ஸ்ட் இனிஷியேட் பண்ணது நான் தான். அதோட டிசைனை வந்து நான் பாக்யராஜ் சார் கிட்ட காமிச்சேன். என்னது இது அப்படின்னாரு. அதான் சார் நம்ம சின்ன வயசுல சைக்கிள் உள்ள கால் விட்டு ஓட்டுவோமே சார், அந்த அதுதான் சார் நான் டைட்டிலா வச்சிருக்கிறேன் அப்படின்னு அந்த டிசைன் இப்படி பார்த்தாரு. பார்த்துட்டு ஒரு அவர் சொன்ன ஃபீட்பேக் வந்து என்னன்னா, டிசைன் நல்லா இருக்கு, ஆனா எங்க நீ சொன்ன விஷயம் அதுல இல்லையே அப்படின்னாரு. எனக்கு புரியல முதல்ல சார் என்ன சொன்னாரு அப்படின்ட்டு. அப்புறம் அந்த அந்த டிசைன்ல வந்து என்ன குரங்கு பெடல் காலை உள்ள விட்டு சைக்கிளை ஓட்டுவோம்னு சொல்ற, ஆனா அதுல வெறும் சைக்கிளை மட்டும் போட்டு வச்சிருக்கிற, கால் எங்க அப்படி அப்படின்னாரு. அதான் கடைசியில மண்டையில இருக்க கொண்டையை வெட்டலைன்ற மாதிரி ஒரு கரெக்ஷன் எங்களுக்கு அது ஃபீல் ஆச்சு. எல்லாருக்குமே வந்து அப்படி ஒரு அவரு சார் இன்னைக்கு இன்னைக்கு இந்த ஸ்டேஜ்ல நாங்க எல்லாரும் நிக்கிறோம் அப்படின்னா இந்த ஸ்டேஜுக்கு வந்து இன்னொரு ஒன் ஆஃப் the ஒரு ஒரு ஆணி வேறா வந்து சார் இருந்திருக்காரு தமிழ் சினிமாக்கு. ஸோ ரொம்ப நன்றி சார், நீங்க வந்து எங்களோட இருந்து இந்த பயணத்துல இப்படி ஒரு இப்படி ஒரு நிகழ்வை வந்து நீங்க துவங்கி வச்சது வந்து எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமும் பெருமையும். ஆஹ்.